வசியம் செய்ய என்னமோ கொண்டேன் இப்போ.
என்ன நன்னு வீரகுமார் பேர் அதான் எப்பயோ பிச்சு வைக்க சொன்னா எப்பயோ உங்ககிட்ட பிச்சு வச்சிங்களா?
உன்னித மலைக்குள் சென்று உகந்து அதற்கு ஏற்ற என்னென்ன பொருள்கள் வேண்டும் இச்சனம் கொண்டு வாரேறு.
டேய் திச்சல் காலிடா. டேய் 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 இது ஏத்து, இது ஏத்துறா. இது
ஆஹா, வேணாம் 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 வேணாம்.
நான் சுத்தி
நடுவுல இருக்கிறது மட்டும் ஏத்து.
அதெல்லாம் நானும் சொல்றேன்.
நடுவுல இருக்கிறது மட்டும் ஏத்துறா.
இது வேற ஒன்று டீச்சர்
ஏத்தாத.
டீச்சர் கல்யாணம் கிடக்குதுடா. டக்கு டக்குன்னு அண்ணன் விட்டா அது ஆளே. இந்த டிச்சல் மாட்டத்துக்கே என்றான 2 நிமிஷம் போயிட்டு
திச்சல் மாத்து.
அந்த டிச்சல கீழே கழுவி விட்டுவா.
அதிலே பத்த வை. எண்ணெயெல்லாம் முக்கி பத்த வை அப்படியே.
மூன்றாச்சு. அங்க ஒரு கோழி குஞ்சு என்னது கோழி என்னாச்சு? பெரிய கோழி. பெரிய கோழி யாரோ பிடிச்சி ஆக்கி தின்ட்டாங்க. இப்போ சேவலை எங்க அப்பா கஷ்டம் கடிக்கிற அறுத்தாங்க.
கடிக்கல. பத்திச்சுடா. அப்படியே அப்படியே விட்றா, அப்படியே விட்றா, அப்படியே விட்றா, அப்படியே விட்றா.
சேவல் அது அந்த குஞ்சியா? அந்த குஞ்சு சேவல் அது. நான் கோழி நினச்சிடா அழகா இருந்துச்சுடா. அது முனிவர் உக்காந்துட்டா. இதெல்லாம் துணிடா. முனிவர் உக்காந்துட்டா. பூரா தேத்து, பூரா தேத்து. ஆத்தி காட்டை எடுத்துன்னு போவாங்களா? ஏய் போய் எடுத்துன்னு போவாங்கடா. எப்படி எண்ணெய் ஏத்தாம வாயிடா.
நீங்க இந்த மத்தி போயிட்டீங்க.
மற்றபடி அந்த அண்ணன் எடுத்துன்னு போகுது.
நீ வாங்கடா, போய் வாங்கடா.
அதுக்குள்ள பண்ணுமா?
சந்திரசேகர் அமர்ந்தாயே.
இதுல பத்த வைக்கணும் அண்ணா, இதுல பத்த வைக்கணுமா? அண்ணா, இதுல பத்த வைக்கணுமா?
சிவனை சித்தத்தில் எண்ணி அருவன வேதத்தை அன்பாய் உருவேற்றி.
வச்சு வைக்கலாம்.
சிவனை சித்தத்தில் எண்ணி அருவன வேதத்தை அன்பாய் உருவேற்றி. ஆகுவாகனன் பாதம் போற்றிய, ஆகுவாகனன் பாதம் போற்றிய, ஆகுவாகனன் பாதம் போற்றிய, ஏகமனதுரை வேதம் காற்றிய
எங்க சாமியை தான் பாருங்க.
நிச்சயம் பண்ணடா. என்ன நீ அண்ணன் பாட்டுனா கை வலிக்குது, வலிக்குது.
ஐந்துருவை அடக்கி
நானும் அப்படிதானே பண்ணுவேன்.
முக்கோணம் போட்டு
முக்கோணம் போட்டு அவர் அதில மூலத்தை ஒடுக்கிய
ஐந்துருவை அடக்கி முக்கோணம் போட்டு அதில் ஆதிமூலத்தை அடக்கி நைந்து நாசியில் இருக்கேன்,
போதும் போதும்டா போதும்.
நைந்து நாசியில் இருக்கேன்.
நானே கட் பண்ணேன்.
நஞ்சினதி ஒடுக்கி நடுவசி மூடிக்கு
நலமுடன் எதிர்கலசம் புரிந்துமே,
நலமுடன் கலசம் முடிந்துமே
நலமுடன் எதிர்கலசம் புரிந்துமே, நலமுடன் எதிர்கலசம் புரிந்துமே, தலங்களாக மலர் சொரிந்துமே.
அண்ணாச்சியா அப்ப அதிகமா எடுக்கலாம்.
உலக சக்தியை அணைத்தே ஓடி வா வென்று உருவாய் மந்திரம் ஜபிப்பேன்.
நானே சொல்லிச்சு.
ஏய் தள்ளுறேன் தெரியல.
அழைப்பேன் ஓடி வா வென்று உருவாய் மந்திரம் ஜபிப்பேன்.
போதுமா? என்ன விடுவா? என்ன விடுவா? லைட்டா ஒரே நிமிஷம்.
வேணாம் போதும் போடா.
இளையாக எந்த முன்னே நீ ஓடி வருவாயே,
இவ்வளவு நேரம் ராகுலியா
இளையாக முன்னே நீ ஓடி வா வென்று
நான் காலை விட்டு ஏற்றி நடப்பானா? ஏதாச்சும் மேல வந்து ஏறாட தெரியும். சாமி வந்து கத்தும் போது ஏத்தணுமா?
முடியில்லாமல்
ஏத்தாதடா.
ஏத்தல நாங்க. இதுல நடுவுல கற்பூரம் வச்சு டக்குன்னு ஏத்தணும்னா ஏத்தலாம்.
புத்தி சொல்லாமல்
கொஞ்சம் மேல தூக்கி காட்டா. காமா விளக்கு தெரிஞ்சுடா.
என்ன ஃபுல்லா இருக்கு 150.
காட்டா
இவன்டா நீ என்ன சிலிக்கு சாமி
ஆ
கழுவலி
இந்தா இது எடு.
காட்டுனா எடுக்கல, அழகா வரும். காட்டுற எனக்கு அழகா வரும்டா.
வீரப்பனா.
காத்தார் மாலை தன்னூரானே கழுவலி வீரப்பனா.
ஏய், அந்த வேலைக்கு ஒரு ஊத்தி.
அந்த காத்தமலை
சுத்தமா என்ன இல்லாம கிடக்குல அந்த விளக்கு.
வீரப்பனா.
சேத்து வாசியம் செய்த சிக்கிட செய்வேனே.
சிக்கிட
சேத்து வாசியம் செய்த சிக்கிட செய்வேனே.
போடுறா போதும்டா.
சிந்தை கழித்துமே ஜபம் முடித்துமே, சிந்தை கழித்துமே ஜபம் முடித்துமே நந்த பூரம் செல்லி அம்மனை.
சட்டப்படி கொஞ்சம் நவுறா. சத்து கொஞ்சம் லைட்டா நவுறா. ராகுல் ஆமாட்ட கொட்டை போடும்.
ஆஃப் பண்ணிட்டா வீரகுமார் அண்ணா, வீரகுமார் அண்ணா, ஆஃப் பண்ணிட்டா வீரகுமார் அண்ணா, வீரகுமார் அண்ணா, செல்லி மட்டும் எடுக்கவா?
அம்மா சுந்தரி சுந்தரி நிரந்தரி புரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. அம்மா மங்கள வாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர் துன்பத்தை போக்கி விடுவாயே. அவ ஜெகமெல்லாம் உன் மாயை புகழ் வண்ணலாமோ சிறிய நாள் முடியாது சொந்த உண்மை தரோ என்ற இரட்சிக்க சிறிய கடன் உனதம்மா.
மகேஸ்வரி பரமனிட
சிவ சிவ மகேஸ்வரி பரமழ ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணி அந்தரி புரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியுனியே.
அநாதரட்சகினியே.
எங்கள் அழகான முட்டத்தூர் எல்லையில் புகழோடு வீற்றிருக்கும் எங்கள் செல்லி உமையே.
2000.
அம்மா தெரிந்தோ நலாது தெரியாமலோ இவ்வடிமை செய்திட்டது பிழை இருந்தால் அம்மா நீ சினங்கொண்டு அது ஓர் கணக்காக வையாது நின் திருவுளா இறங்கி மிகவும்
அந்த திருவுரா இறங்கி.
அம்மா பரிந்து வந்து இனியேனு நான் வாழ்வினையில் ஆழ்ந்து இன்னற்பாது வாழ எனக்கு நல்வராமளித்தோம். அம்மா பாதுகாத்து என்னை காத்து ரட்சிக்க வேண்டாம்.
அண்ணா, வீரகுமார் அண்ணா, வீரகுமார் அண்ணா.
அந்தான் உயர் பணிவுடன் அளித்த முதல்வி.
வீரகுமாரண்ணா
அம்மா புரந்தரி, அம்மா புரந்தரி புரந்தை புராதனி புராணி திரு புவனேஸ்வரி அம்மா மருந்தினோ நயந்த சொற்பைந்தினி வராகி அம்மா எங்கள் திருவளர் முட்டத்தூரில் வீற்றிருக்கும் எங்கள் செல்லி உமையே.
ஏய் அப்படியே இருடா.
அம்மையே உமையே
அம்மையரணித
டேய் செல்லி அப்ப எகிரி குதிக்கு ஓடி வந்து ஐயோ சப்பலு அங்க இருக்குடா.
பாகம் பெற்ற அம்பிகையாலே போற்றி.
அந்த ஐயா கட்டி ஒட்டிக்கலாம். தாண்டி வேற.
அம்மா கரமதில்
ஆமா
வீரகுமாரண்ணா வீரகுமாரண்ணா வீரகுமாரன் செல்லி கவர் ஆகலன்னு சொல்லு.
வேம்பு சூலமோ கபாலமோ தரித்தாய் போற்றி.
வீரகுமாரண்ணா வீரகுமார் செல்லி கவர் ஆகல.
தரித்தாய் போற்றி.
அம்மா பரமனா தேவியாரே
என்கிட்ட கூட நல்லா கவர் ஆகும்டா.
இவரு மறைச்சிட்டு இருக்காரா?
பாதுகாத்திடுவாய் போற்றி.
இவன் திரும்ப இவராஜ் குடு.
வீரகுமாரண்ணா யுவன்ராஜ் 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 ரெண்டு பேரும் கவர் ஆகிற மாதிரி எடு.
அம்மா உமக மேருவாய் உதித்த ஓங்காரமாய்
யுவராஜ என்னன்னு வாடா.
அம்மா உள் அதிகாரமாகி ஊன்றி வைத்தம்மையாய்.
தூக்க பழக்க போல தூக்கத்துல இருந்து எழுந்து நல்லா தான் எங்கேயாச்சும் போய் ஊத்துற போறான்.
அம்மா உந்திவை தம்மையால்
அம்மாங்க ஓடு கவுமாய் ஒலிக்கோ அதிகாரமாகி
நீ நைனார் கவர் ஆவல்றா. லைட்டா வச்சு
அம்மா ஒலிக்கோ
ஒலிக்கோ.
என்கிட்ட கூட அழகா கவர் ஆகும்டா. நான் நைனார் கவர் ஆகல.
யாரமாகி
அம்மா பூமி குருணன் கோவிலுமாகி
ஏய், அங்க மட்டும் அப்படியே
அம்மா பூமிக்கோ
அங்க மட்டும் இல்ல.
கோயிலும்
வாய் நகரமாகி ஒளிகந்தவோ எழுத்துமாகி
அம்மா பலமாய் பொலிகன்றதோர் எழுத்துமாகி
ஓர் எழுத்து பூரணமாய்
அம்மா பூரணமான 18 எழுத்துமாகி
அம்மா பூரணமாய் 18 எழுத்துமாக
அம்மா நலமாய் ஒளிகண்டதோர் எழுத்துமாகி பூரணமான 18 எழுத்துமாகி அம்மா
இந்த ஒரு எலுமிச்சை பழம் கிடக்குது, அங்க ஒரு எலுமிச்சை பழம் கிடக்குதா? ஏய் இதுல இருந்து ஒரு எலுமிச்சை பழம் எங்க?
புராணத்தை
செவ்வாய்
ஏ அங்க ஒரு எலுமிச்சை
எழுத்துமாகி
புறமொழி மண்டலத்தில் தாமே வணங்கிடும் ஜீவவேதங்களில் தனையனும் அதில் ஒருவனாகி
பழம் கிடக்குது. அது ஆமா, அது ஒண்ணு கிடக்குது. அது சூளத்துல இருந்தது.
அம்மான் தனையனதில் நான் ஒருவனாகி தாகப்படுத்து
அம்மாதாக படித்திட அம்மா படித்திடும் படி செய்ய என்னாவில் தங்கி குடிகொண்ட வடிவே.
அந்த உட்கார்ந்துட்டு இருக்க சாமி பேர் என்னடா? அந்த உட்கார்ந்துட்டு இருக்க சாமி பேர் என்னதுடா? ஏ செல்வி, ஏய் அந்த உட்கார்ந்துட்டு இருக்க சாமி பேர் செல்வியா?
அம்மாதாக படுத்தி அம்மதாக படுத்தி பணி செய்ய என்னாகி நீ தங்கி குடி கொண்ட வழியே.
செல்லி
அம்மா நான் ஏழை, அம்மா நான் ஏழை, எந்த நிலவினை போக்கி இனி நீக்குவதற்கெதிர்
சாமி வந்துச்சுன்னா துள்ள போ.
அம்மா நான் ஏழை,
வந்தனவாய்.
அம்மா நானே எந்த இடவினை போக்கி எனக்கு நற்கதி அம்மா இங்கு தந்தருள்வாய்.
காத்தெல்லாம் அடிக்கல பலமா புடிச்சி.
நாயே பூங்காவனத்தின் மீது பதிகம் சொன்னேன் நாயகி செல்லி உமையே.
அம்மா நாயே, அம்மா நாயே, பூங்காவனம் உன்மீதில் பதிகம் சொன்னார் எங்கள் நாயகி செல்லி உமையே.
சருணம் சருணம் ஜெகதீஸ்வரி அம்மா பரமேஸ்வரி.
தருணம் ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி.
சருணம் சருணம் ஜெகதீஸ்வரி அம்மா பரமேஸ்வரி.
தருணம் தருணம் ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி.
தருணம் யானை ரட்சிப்பாய் ஈஸ்வரி மாயன் சகோதரி.
தருணம் என்னை ரட்சிப்பாய் ஈஸ்வரி மாயே சகோதரி.
தருணம் யானை ரட்சிப்பாய் ஈஸ்வரி மாயன் சகோதரி.
ஈஸ்வரி மாயே சகோதரி.
அன்பனே
தாயே
போற்றி அடி பணிந்த அன்பனே, அப்பா இன்பனே,
நீ ஏறுடா, நீ ஏடு.
எதுக்குடா இவ்வளவு பெருசாகுனா?
அப்பா போற்றி அடி பணிந்த அன்பனே, அப்பா இன்பனே. அன்பனே சற்று வாயனை அழைத்த செய்தியே என் முன் ஒதியே.
மாதாயே
அப்பா சற்று வாயனை அழைத்த செய்தியே என் முன் ஒதியே.
இந்த பாரு செல்விய கையில
அன்பனே,
மாதாயே
இருக்கிற
பாதாள விந்துகள் ஆதரவு சேமித்தபடினால்,
செல்லி செல்லிய கையில இருக்கிறான்.
பாதாள விந்துகள் ஆதரவு சேமித்தபடினால் என்றென்றைக்கும் சுகமாக வாழ்க்கிறது.
தரப்பா இதுல எப்படி மின்னுது பாரா, கையில பாரா மின்னுது.
அதுவும் தவிர என்னை அழைத்த விதத்தை தெரிவிக்க வேண்டும் அப்பான்மனே.
மாதாயே அம்மா நச்சாரவில் அடித்தோன் தங்கையே அம்மா மங்கையே.
வில்லாடித்தோம் தங்கையே
அம்மா மங்கையே.
மங்கையே,
அம்மா நச்சாரவில் அடித்தோன் தங்கையே அம்மா மங்கையே.
வில்லாடித்தோம்.
அம்மா எனக்கு காப்பேன் என்று சொல்லுவாய், உன் வாயால்
உங்க அப்பா அது மேல வாசம் இல்ல, உங்க அப்பா அது மேல வாசம் இல்ல, கழிச்சிட்டாரு. வந்துட்டாரு.
எதுவா?
சொல்லுவாய்.
வந்துச்சு சாமி, சாமி வந்துச்சு.
அம்மா எனக்கு அச்சம் தீர்த்து காப்பேன் என்று சொல்லுவாய், உன் வாயால்
உங்க அப்பா வந்துட்டாரா?
ஆ வந்துட்டாரு.
சொல்லுவாயே.
எதுவா?
உக்காந்துருக்காரு, உக்காந்துருக்காரு பின்னாடி.
எதுவா?
அதோ உங்க என்ன உட்காந்து
சரிதான்.
அதோ தாளம்
மேலும் அம்மாள் தாயே,
சொல்லும் அன்பனே.
வாசிக்கல, அந்த இது வாசிக்கிறாரு, அந்த கும்மிடி போட்டுன்னு ஒருத்தர் முடி அதிகமாக ஒரு தாத்தா உட்காந்துக்கிறாருல டேபிள் மேலே, இந்தாண்டு போங்க தாத்தா.
எனக்கு மனதில் அச்சமாக இருக்கின்றது. என்னுடைய பயத்தை போக்கி என்னை காத்து ரட்சிப்பதாக சொன்னால் என்னுடைய மனதில் இருக்கப்பட்ட கருத்தை உன்னிடம் தெரிவிக்கின்றேன் அம்மாள் தாயே.
அந்த தாத்தா பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காருல, பச்சை கலர் துண்டு
அன்பனே,
அம்மாள் தாயே.
போடுங்க.
கற்பேன் நஞ்சாதே சொல்லும் பாலனே அப்பா சீலனே.
ஆ பிடிக்கிறது பச்சை கலர்ல துண்டு பிள்ளையார் வச்ச மாதிரியே அதை வச்சு நான் அமுக்கினா
வீரகுமார் அண்ணா,
கற்பேன் நஞ்சாதே சொல்லும் பாலனே அப்பா சீலனே.
வீரகுமார் அண்ணா. ஏய், மங்களா தெரியுதா?
இந்த பார்ப்பர் மான மகிழ பகருவாய் என் முன் புகழுவாய்.
மங்களா தெரியுது.
இந்த பார்ப்பர் மான மகிழ பகருவாய் என் முன் புகழுவாய்.